சேது வீட்டுக்கு வராரு. வந்த உடனே சொல்கிறாரு, எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நாளைக்கு காலையில் சீக்கிரமாக எழுந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்கிறாரு. எங்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டேன், எல்லாமே சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. போனோடனே அங்கே தமிழ் கேட்குறாங்க, என்னங்க எங்கே போகலான்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் சொன்னேன் இல்லை தமிழ், அது சர்ப்ரைஸ், யார்கிட்டையுமே நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது தமிழ்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இருந்தாலும் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, எனக்கு எது ரொம்ப பிடிக்கும் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுவா, இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு தேன் மிட்டாய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, தேன் மிட்டாய் எப்படி இருக்கும் தெரியுமா? அப்பப்பா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, உங்களுக்கும் பிடிக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. இங்கே பாரு தமிழ், தயவு செய்து நீ பேசாத, நான் என்ன நினைக்கிறேனோ அதை நீ சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க, எனக்கு இன்னும் நிறைய பிடிக்கும்னு எது ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்ன இப்போ உனக்கு தூங்கணும் போல இருக்கா, நீ போய் தூங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. அது என்னங்க நான் நினச்சதெல்லாம் சொல்கிறீங்க, போயிடு போயிடு, தயவு செய்து நீ போயிடு, போய் ஒழுங்காக தூங்கிடு, நீ பேசவே பேசாத என்கிட்ட அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தமிழ் நல்லா தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்துக்கிறாங்க. எல்லாரும் கிளம்பிட்டீங்களா, ரெடி ஆகிட்டீங்களா அப்படின்னு சேது கேட்குறாரு. எங்கே மாப்பிள்ளை கூட்டிகிட்டு போகிறீங்க, எதுவுமே சொல்லவே மாட்டீங்க, ஆனால் எங்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. வாங்க கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. போனோடனே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே இங்கே பாரு தமிழ், அந்த கயிறை இழு அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்கு இழு தமிழ் அப்படின்னு சொல்கிறாரு. அதை அதே மாதிரி இழுக்கிறாங்க. பார்த்தா அழகாக தமிழ்ச்செல்வி உணவகம்னு இருக்குது. அதை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க வசந்தி எல்லாருமே. இங்கே பாருங்க அத்தை, இது உங்களுக்காக தான் இந்த கடையை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நிலையான ஒரு வருமானம் இருந்தால் நீங்கள் யாரையுமே எதிர்பார்க்க தேவையில்ல, உங்களோட வேலையை நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. வாங்க வாங்க உள்ளே வாங்க, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து கிளாப் பண்ணுறாங்க. கிளாப் பண்ணோடனே உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனே பாருங்க நல்லா இருக்கா, சூப்பராக இருக்கு மாப்பிள்ளை, என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல, இப்படி கடை வச்சு கொடுப்பீங்க நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அப்பா சொல்கிறார். ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது எப்போவுமே வந்துட்டு நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்க, அது மட்டும் இல்லை உங்களுக்கு நீங்கள் நல்லா சமைக்கிறீங்க, அந்த சமைக்கிற டேலண்டால் எல்லாருமே இங்கே வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் போயிட்டு அந்த கல்லால் உட்காருங்க, நாங்கள் எல்லாரும் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே போயிட்டு வசந்தியும் உட்காடுறாங்க. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கா, எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க. மறுபடியும் இந்த மாதிரி ஒரு கடை உங்களுக்கு வச்சு கொடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே வசந்தி ரொம்ப என்ன சொல்கிறதே தெரியல, இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், என் பொண்ணையும் நல்லா பார்த்துக்கிறீங்க, எங்கள் வீட்டையும் உங்கள் வீடு மாதிரி பார்த்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்கிறாங்க. வீட்டுக்கு பாட்டி போகிறாங்க. போனோடனே வாங்கம்மா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அப்பா கூப்பிடுறாரு. என்னம்மா நல்லா இருந்துச்சா, போன இடத்துல எப்படி இருக்கீங்க, நல்லா இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்குறாரு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, அங்கே என்ன நடக்குது தெரியுமா, உன் பையன் என்ன தெரியுமா பண்ணுறான், அவங்க வீட்டை தாங்கு தாங்கு தாங்குறான், எல்லாமே செய்யறான், அப்பா பாப்பா பாப்பா என்னால் பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அதெல்லாம் விடுங்க, அவன் எப்போவுமே ரொம்ப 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 பாசக்காரன், எல்லாருக்குமே நல்லதே செய்வான், அப்படி தானே அவன் வளர்ந்துருக்கான், அதனால தான் அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னும் போது எல்லாமே பார்த்து செய்யறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. நீ என்னதான் இருந்தாலும் உன் பிள்ளைய விட்டு கொடுக்க மாட்டியே, உன் பிள்ளை என்ன பண்ணாலும் நல்லதுக்கு தான் பண்ணுவான்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, சேதுவோட அம்மா, இல்லை எப்பவுமே அவன் குணமே அப்படி தான், ஆனால் எது பண்ணாலும் அவன் நேர்மையாக பண்ணுவான், எந்த ஒரு தப்புமே பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, ஆனால் அங்கே ஃபுல்லாக அப்படியே பொண்டாட்டியோட வீட்டுக்காகவே அவன் மாறிட்டான். அவன் இங்கே வந்தால் என்ன பண்ணுவான்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. அதெல்லாம் பார்த்துக்கலாமா, உங்களுக்கு நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அப்பா கேட்குறாரு. சேதுக்கிட்ட அப்படியே உட்காந்துட்டே இருக்காங்க. அப்போது தமிழ் வராங்க, வந்து பேசுகிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் ஹோட்டல் ஆரம்பித்து கொடுத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடு தமிழ், இதில் என்ன இருக்குது, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது விடு அப்படின்னு.